Relationship trauma அல்லது தமிழிலே வந்து உறவு துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். இன்றைய காலங்களிலே வந்து நிறைய வாலிபர்கள், அதே போல யுவதிகள் உளவளத்துணை சேவையை நாடி வருகிற போது சொல்லுகின்ற ஒரு முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் இதை பார்க்கலாம். இதை பற்றி ஒரு வீடியோ செய்யுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுக்கு இணங்க இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்காக தருகிறேன். இந்த ரிலேஷன்ஷிப் ட்ரோமா என்கிற விஷயம் குறிப்பாக நெருக்கமான ஒரு உறவில், அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், நட்பு சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு உறவில், அதாவது நாங்கள் யாரை ரொம்ப நம்பி இருக்கிறோமோ அந்த அந்த மாதிரியான ஒரு உறவில் ஏற்படுகின்ற ஒரு வஞ்சகம் அல்லது புறக்கணிப்பு அல்லது துரோகம் அல்லது அடக்குமுறையாக கூட இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக மனதில் உருவாகின்ற ஒரு வகையான காயம். அந்த மாதிரியான ஒரு காயம் ஏற்படுகின்ற பொழுது ஒருவரில் இருக்கின்ற நம்பிக்கை, அன்பு கொடுக்கின்ற திறன், பாதுகாப்பு உணர்வு இதெல்லாமே சீர்குலைக்கப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். இதற்கான காரணங்களாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக தொடர் வாக்குவாதமாக இருக்கலாம், பொய் சொல்லப்படுவதாக இருக்கலாம், ஏமாற்றப்படுவதாக இருக்கலாம், துரோகிக்கப்படுவதாக இருக்கலாம், உணர்ச்சிகளை புறக்கணிக்கின்ற ஒரு நிலைமையாக இருக்கலாம், அதே போல உடல் அல்லது மன ரீதியான அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது திடீரென்று ஏற்படுகின்ற ஒரு பிரிவாக இருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள் காரணமாக ஒரு மனிதனுக்கு குறிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் ட்ரோமா அல்லது உறவு துன்பம் என்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்படி வந்தால் நீங்கள் பார்க்கலாம், அவர்களிடம் இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து போகும். யாரையும் நம்ப முடியாது என்று சொல்லி அவர்கள் பேசுகிற வார்த்தையிலே வந்து நிறைய நெகட்டிவாக பேசுவதை நாங்கள் பார்க்கலாம். யாரையும் நம்ப முடியாத ஒரு நிலையாக இருக்கலாம். அதே போல அளவுக்கு அதிகமான சிந்தனை, அது சில நேரம் டிப்ரெஷனான ஒரு நிலையாக கூட இருக்கலாம். அதை நினைத்து நினைத்து அழுவதாக இருக்கலாம். அதே போல ஒரு வகையான தாழ்வு மனப்பாங்கு இது ஒரு மனிதனுக்கு ஏற்படும். அதே போல பதட்டமாக இருக்கலாம், மனச்சோர்வு நிலையாக இருக்கலாம், அளவுக்கு அதிகமான கோபமாக இருக்கலாம், தான் தனித்து விடப்படுவோமோ என்கிற ஒரு தொடர்ந்தேர்ச்சியான பயமாக இருக்கலாம். இந்த ஃபியர் ஆஃப் அபேண்டன்மெண்ட் சொல்லி சொல்வார்கள். அதே போல தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத அல்லது வெளிப்படுத்துவதற்கு விரும்பாத ஒரு நிலையை அவர்கள் அந்த மாதிரியான நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஸோ இந்த மாதிரியான கட்டங்களில் என்ன செய்யலாம் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்க்கலாம், இந்த நடந்த நிகழ்வை எங்களுக்கு ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி கிடையாது. ஸோ முதலாவது விஷயமே அக்செப்டன்ஸ் என்கிற விஷயம்தான். ஏன்னால் நிறைய பிரச்சனைகளுக்கு அக்செப்டன்ஸ் தான் தீர்வாக இருக்கும், எங்களுக்கு வேற வழி கிடையாது. ரைட். ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்க்கலாம், நிச்சயமாக இப்படியான ஒரு நிலையில் இருக்கிறவர் கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டை பெற வேண்டிய தேவை இருக்கலாம். அதனால் ஒரு உளவியலாளரை அல்லது உளவள துணையாளரை சந்திக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்படலாம். அதே போல குறிப்பாக நாங்கள் here after அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ரைட், அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் செட் பவுண்டரிஸ் என்று சொல்வார்கள். ரைட், ஒரு குறிப்பாக நாங்கள் சொல்லும் ஒரு அதாவது எதற்கும் ஒரு ஒரு அளவு அளவோடு வைத்துக் கொள்ளுதல் சொல்லுவோம். அது உறவாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அளவோடு இருக்கின்ற பொழுது நிச்சயமாக யாரும் எங்களுடைய பிரிந்து போகின்ற பொழுது கூட பெரிய அளவு கவலையோ அல்லது பெரிய அளவு மனச்சோர்வுக்கு நாங்கள் உள்ளாகுவதற்கான அவசியம் இல்லை. அதனால் செட் பவுண்டரிஸ் என்றது மிக முக்கியமான விஷயம். அசர்ட்டிவாக நடந்து கொள்வதாக இருக்கலாம், சில விஷயங்களுக்கு நோ சொல்வதாக இருக்கலாம். அதே போல் ஒரு மனிதன் திரும்பவும் செல்ஃப் லவ், தன்னை தன் தன் தனக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதாக இருக்கலாம். அது மாதிரி இன ஹீலிங்காக இருக்கலாம். அதே போல் அவங்களுடைய ரீபில்ட் your கான்ஃபிடன்ஸ்னு சொல்வார்கள். தன்னுடைய இழந்து போன இல்லாமல் போன அந்த கான்ஃபிடென்ஸை திரும்பவும் அடைந்து கொள்வதற்கான முயற்சியிலே உடலியல் ரீதியாக மன ரீதியாக பெற்றுக்கொள்வதாக இருக்கலாம். அதே போல் நீங்கள் பார்க்கலாம் மன்னிப்பு என்கிற விஷயம், ரைட், அதாவது ஃபர்கிவ்னஸ் என்று சொல்லி சொல்வார்கள். மன்னிப்பு என்கிற விஷயம் இதற்கான பெரிய ஒரு ஹீலிங்காக இருக்கும். ஆனால் but don't forget the lessons என்று சொல்வார்கள். மன்னியுங்கள், ஆனால் அவர்கள் உங்களுக்கு தந்த அந்த குறிப்பிட்ட மனிதராக மனிதர்களாக இருக்கலாம், சிச்சுவேஷன்ஸாக இருக்கலாம், சூழலாக இருக்கலாம், அது தந்த அந்த வழியை அல்லது அந்த பாடத்தை நீங்கள் மறக்காதீர்கள் என்று சொல்வார்கள். இந்த விஷயங்களை ஓரளவு கையாளுகின்ற பொழுது ஓரளவு எங்களுக்கு மேனேஜ் பண்ணிக்கொள்ள முடியுமா இருக்கும். ஆனாலும் எங்களுக்கு தெரியும் இது ரியாலிட்டி, யதார்த்தமான ஒரு விஷயம், ஈஸியாக அவசரமாக மறந்து போகின்ற ஒரு விஷயம் கிடையாது. காலம் எடுக்கும். ஆனால் நிச்சயமாக இதிலிருந்து ஹீல் ஆகி இதிலிருந்து வெளியே வர முடியும் என்கிற நம்பிக்கையோடு வேலை செய்ய ஆரம்பியுங்கள். உங்களுக்கான உதவிகள் தேவைப்படுகின்ற போது அதற்கு பொருத்தமானவர்களை அணுகுங்கள். நன்றி.